ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் அன்பியா வல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு தான். எங்களது ஊர் மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் டி கல்லுப்பட்டின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கிருந்து உள்ள ஒரு 17வது கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் சாப்டூர் என்கிற கிராமம். அந்த கிராமத்தில் இன்ஷா அல்லாஹ் வருகிற ஜூன் மாதத்திலிருந்து ஒரு மதரசா ஒன்றை நாங்கள் ஆரம்பம் செய்கிறோம். அதில் பள்ளிக்கூட படிப்போடு சேர்ந்து மார்க்க கல்வியும் மார்க்க கல்வியுடன் சேர்ந்த பள்ளி படிப்பு 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் அங்கே மார்க்க கல்வியோடு சேர்ந்து படிப்பதற்குறித்தான ஒரு சூழலை உருவாக்கி ஒரு மதரசா ஒன்றை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஆரம்பம் செய்கிறோம். இப்பொழுது அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான நோட்டீஸும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கப்படும். 12ஆம் வகுப்பு முடித்ததற்கு பின்பாக விரும்புகின்ற மாணவர்களை இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல எந்த விதமான செலவும் இல்லாமல் அவர்களை மேற்படிப்பு படிக்க வைப்பதற்குறித்தான அடிப்படைகளோடு இன்ஷா அல்லாஹ் இந்த கல்லூரியை நாங்கள் ஆரம்பம் செய்கிறோம். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அஹ்ல சுன்னா வல் ஜமாஅவுடைய அந்த அகீதாவின் அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த மதரசா ஒன்று ஆரம்பம் செய்யப்படுகிறது. உங்களில் இந்த தகுதியில், அதாவது 6ஆம் வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் போடுவோம். அந்த தரத்தில் நம்முடைய பிள்ளைங்க மார்க்க கல்வியோடு மார்க்க சூழலோடு உலக கல்வியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த விருப்பப்படக்கூடிய பெற்றோர்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்மை தொடர்பு கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் மிகச் சிறந்த முறையில் அவர்களை சிறந்த ஒரு ஆளுமைகளாக ஆக்கி இந்த சமூகத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த கல்வி நிறுவனம், இந்த கல்லூரி சிறந்த முறையில் வளர்ந்து ஆயிரக்கணக்கான சிறந்த ஆளுமைகளை வெளிப்படுத்தி இந்த சமூகத்திற்கு தருவதற்கு எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்கள். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக.